Kumbakonam அருகே திருப்புறம்பியம் ஊராட்சியில் முதன் முதலாக கழிப்பறை வசதியுடன் கூடிய பேருந்து நிழற்குடையை சட்டமன்ற உறுப்பினர் திறந்து வைத்தார். கும்பகோணம் அருகே திருப்புறம்பியம் ஊராட்சியில் கடைவீதி அருகில் புதிய பேருந்து நிழற்குடை அமைத்து தர வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினரிடம் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோரிக்கையை ஏற்ற சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் ஐந்து புள்ளி ஐம்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் முதன் முதலில் கழிப்பறை வசதியுடன் கூடிய புதிய பேருந்து நிழற்குடையை சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்தார். தொடர்ந்து கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் கணேசன், சுதாகர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஆனந்த்ராஜ், சிவகுமார், வட்டார ஒருங்கிணைப்பாளர் கார்த்திகேயன், ஊராட்சி மன்ற தலைவர் வைஜெயந்தி சிலம்பரசன், துணைத் தலைவர் கண்ணன், பகுதி செயலாளர் கோவிந்தராஜ், ஒன்றிய குழு உறுப்பினர் தியாகராஜன், வாலாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் சுமதி சுந்தரமூர்த்தி, மன்ற தலைவர் சுப்பிரமணியன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.